Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் வந்து கோமாலேருந்து தெளிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நடிப்பில் பின்னி பெடல் எடுக்கிறாருங்க. பா அப்படியே வந்து உட்காந்துருக்காரு. அப்போ வந்து இவங்கெல்லாம் சொல்கிறாங்க வந்துட்டு, உனக்கு வந்து சொத்து திரும்ப எழுதி ராகினி கொடுக்குறேன்னு சொன்ன உடனே தான் நீ வந்துட்டு இப்போ எந்திரிச்சு உட்காந்துருக்கியே, அந்தளவுக்கு உன் ஆள் மனசுக்குள்ளே வந்து அந்த ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. நம்ம அப்பாவுக்கு வந்து நீ பண்ணி கொடுத்த சத்தியத்தை வந்து நிறைவேற்றினா தான் உனக்கு வந்துட்டு சந்தோஷமே, அப்போ தான் உன் மனசுக்கு அமைதி கிடைக்கும். அதுக்காக வேண்டி தான் வந்து ராகினியும் சொத்து எழுதி கொடுக்குறேன்னு சொன்னான். ஆனால் நீ அதுக்கு அந்த காதில் வாங்கினோடனே நீ எந்திரிச்சு உட்காந்துட்ட அப்படின்னு. ஓ அப்படியெல்லாம் நடந்துச்சா, ஏன் ராகினி என் பேரில் எழுத போகிறா, அதெல்லாம் தேவையில்ல, ராகினி பேரில் இருந்தான்னா என் பேரில் இருந்தான்னா அது இருக்கட்டும் அப்படின்னு உடனே வந்துட்டு நம்ம ராகினி சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை அர்ஜுன், அது வந்து உங்கள் அப்பாவுக்கு சேர வேண்டியது, உங்களுக்கு எழுதி வச்சா அது உங்கள் அப்பாவுக்கு சேர்ந்த மாதிரி உங்கள் அப்பாவோட ஆத்மா சாந்தி அடையும், நான் கண்டிப்பாக அந்த சொத்தை எழுதி வைக்கிறேன் அப்படின்னோடனே அர்ஜுன் வந்துட்டு அப்படியே ஆக்டிங் பண்ணுறாரு. அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் உன்கிட்டே இருக்கட்டும், அப்படி வேணாம், அந்த சொத்தெல்லாம் எனக்கு வேணாம், உன் கையில் இருந்தானா என்கிட்ட இருந்தானா, அதெல்லாம் நல்லா யோசித்து முடிவெடு ராகினி அப்படின்னு சொல்லி அர்ஜுன் சொல்கிறாரு. ராகினி சொல்கிறாங்க, இதில் யோசிக்கிறதுக்கே எதுவுமே இல்லைங்க, நான் வந்து உங்கள் பேரில் நான் சொத்தை மாற்றி எழுதி கொடுக்குறேன் அப்படின்ட்டு பரமனண்ணா நீங்கள் உடனே போயிட்டு ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரெடி பண்ணுங்கள், நாளைக்கே வந்து அர்ஜுன் பேரில் நான் மாற்றி எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அபி சொல்கிறாங்க, ராகினி அர்ஜுன் தான் கண்ணு முழிச்சிட்டாருல, இதுக்கப்புறம் எதுக்காக நீ சொத்தை மாற்றி எழுதி கொடுக்க போகிற அப்படின்னு. உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ அமைதியாக இரு, அதெல்லாம் அவங்களுக்கு சேர வேண்டியது அப்படின்னு சொல்லி ராகினி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பரமன் வந்து சரிம்மா நான் ரெடி பண்ணிடுறேம்மா அப்படிங்கிறாரு. ஆனால் பரமனுக்கு வந்து அர்ஜுனை வந்து நேருக்கு நேர் பார்க்க முடியல. ஏன்னா அவர் வந்து அர்ஜுனை அடிச்சிருக்காருல, அது அர்ஜுனுக்கு தெரியுமா தெரியலையா தெரியலையே, இவன் வந்துட்டு கோமாலேருந்து எந்திரிச்சதுலேருந்து நம்ம மேலே எதுவும் கோமாவும் பேசலை, ஆனால் இவன் மறந்துருப்பானா அந்த விஷயத்த, தமிழ் அடித்தது மட்டும்தான் அவனுக்கு ஞாபகம் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருக்காரு. அப்போ பின்னாடி போயிட்டு அர்ஜுன் வந்து ஒரு கட்டையை எடுத்துகிட்டு போயிட்டு அடிக்க போகிறாரு. எவ்வளோ துமுறு இருக்கும் நீ, என்னையே போட்டு தள்ளுறதுக்கு என்னையே போட்டு தள்ளுறதுக்கு தலையில் அடிச்சுட்டு நீ தமிழ் மேலே தூக்கி பழியை போட்டிருக்க, பரவாயில்ல, உன்னால் ஒரே ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, நீ இப்படி சொன்னதுனால தான் இன்றைக்கி ராகினி வந்து என் பேரில் சொத்தை எழுதி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கா, அதனால் உன்னை நான் சும்மா விட்றேன், இதுக்கப்புறம் உஷாராக இருந்துக்க, என் விஷயத்தில் வந்து ஏதாவது நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணி என்னை வந்து போட்டு தள்ளணும்னு நினச்சேன்னு வையேன், உன்னை சுத்தமாக உன்னை போட்டு தள்ளி நான் குழியை தோண்டி புதைச்சிருவேன், அதை ஞாபகம் வச்சுக்க, எங்கள் அக்காவெல்லாம் பற்றி நான் யோசிக்க மாட்டேன், நீ என்கிட்டயே உன் வேலையை காட்டுறியா அப்படின்னு சொல்லி அர்ஜுன் பேசுகிறாரு பரமன்ட்ட. பரமன் தண்டசோறு மாமா சொல்கிறாரு, எல்லாம் உன்கிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான் மாப்பிள்ள, என்னை மன்னிச்சிடு மாப்பிள்ள, அன்றைக்கி கோவத்தில் தான் நான் அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு. நீ கோவத்தில் பண்ணியா என்னத்துக்கு பண்ணங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், நீ வந்துட்டு என்னை கொன்னுட்டு என்ன பிளான் போட்டிருந்த அதை சொல்லு அப்படின்னோடனே சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருவாவை எடுத்துகிட்டு கையில் வச்சுட்டு பேசுகிறாரு. அதுவா, நீ செத்து போயிட்டீன்னா அந்த சொத்தெல்லாம் ஜெயந்தி பேரில் எழுதுனதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் வெளிநாட்டில், நானும் ஜெயந்தி வெளிநாட்டு டூர் போயிட்டு வரலான்லாம் பிளான் போட்டு வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னால், ஓ அப்படியா, ஒழுங்காக என் பேச்சை கேட்டு நடக்கிறான் தான் நடந்துரு, இல்லை உன்னை நான் காலி பண்ணிவிடுவேன், என்னை பற்றி தெரியும்ல உனக்கு, போ போய் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரெடி பண்ணு போ அப்படிங்கிறாரு. சரி மாப்பிள்ள சரி மாப்பிள்ளன்னு போயிடுறாரு. இப்போ ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா அபி ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க இதை மாதிரின்ட்டு. இந்த வீட்டில் வந்துட்டு ஒரே குரூப் எல்லாம் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பார்த்தாக்கா இப்போ வந்து ஒரே ஒரு வழி தான் இருக்குது, என்னென்னா ஸ்டே ஆர்டர் வாங்கலாமான்னு வசூல் சொல்கிறாங்க. ஸ்டே ஆர்டர் வாங்கினதுக்கெல்லாம் டைம் கிடையாது. இப்போ ஒரே ஒரு வழி தான் இருக்குது. இப்போ வந்து அர்ஜுன் கெட்டவன்னு ராகினிக்கு புரிய வைக்கணும், அதை ஏதாவது ஒன்று பண்ணால் தான் பண்ண முடியும் அப்படின்னு உடனே சரின்ட்டு தமிழ் வந்து ஏதாவது ஒன்று யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மேகனாவோட கொலை கேஸில் வந்துட்டு அர்ஜுனும் சம்மந்தப்பட்டிருக்கான். அதை வந்து கலிவரதம் வந்து இப்போ சொல்லிட்டாக்கா கண்டிப்பாக அர்ஜுன் உள்ளே போயிடுவான், அதுக்கப்புறம் சொத்து எழுதி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு நம்ம அர்ஜுனும் நமச்சி நேராக வந்து கலிவரதனையும் மதனையும் பார்க்குறதுக்கு அங்கே போகிறாங்க. ஜெயிலில் போயிட்டு ம மதனும் கலிவரதனும் வந்து பேசுகிறாங்க. உங்களை பார்க்கவே நீ உன்னால தான்டா நான் உள்ளே வந்தேன், என்னத்துக்குடா என்ன வந்து பார்க்க வந்தேன்னு கலிவரதன் டென்ஷன் ஆகிறாரு, மதனும் டென்ஷன் ஆகிறாரு. உடனே தமிழ் சொல்கிறாரு, என் மேலே டென்ஷன் ஆகாத, நீ பண்ண தப்புக்காக தான் உள்ளே இருக்க, ஒரு அப்பாவி உயிர் ரெண்டு உயிரை எடுத்திருக்கீங்க அப்படின்னோடனே பேசிக்கிட்டே இருக்கும்போது அவர் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டு வந்தார். கலிவரதன் அக்கௌண்ட்டுக்கு வந்து அர்ஜுன் அக்கௌண்ட்லேருந்து எவ்வளோ பணம் போயிருக்குன்னு பேங்க்கில் ஒரு ஏதோ ஒரு அக்கௌண்ட் ஒரு யாரோ ஒருத்தர் இருக்காராம், அவர்கிட்ட வந்து கண்டுபிடிக்க சொன்னார் நம்ம தமிழ் கார்த்திகிட்ட சொல்லி. கார்த்திக் வந்துட்டு சரி நான் கேட்டு சொல்கிறேன் அப்படின்னாரு. கலிவரதன் அக்கௌண்ட்டுக்கு வந்து அர்ஜுன் அக்கௌண்ட்லேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா அனுப்பியிருக்காரு. அதை வந்து சொல்கிறாரு, உனக்கு எதனால் நீ வந்து அர்ஜுனை போட்டு கொடுக்க மாட்டேங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், அர்ஜுன் வந்து உனக்கு பதினஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்கான், அதனால தான் நீ வந்துட்டு அர்ஜுனை போட்டு கொடுக்க மாட்டேற அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அர்ஜுனுக்கும் இந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அவன் கொடுத்த பணத்தோட அஞ்சு லட்சம் நான் அதிகமாக உனக்கு கொடுக்குறேன், இருபது லட்ச ரூபா பணம் நான் கொடுக்குறேன், ஆனால் நடந்த உண்மையை சொல்லு, வந்து மேகனாவை வந்து கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போட்டது அர்ஜுனும் பரமன் தாங்கிறது எங்களுக்கு நல்லா தெரியும், அதை வந்து இன்ஸ்பெக்டர் கேட்கும்போது நீ சொல்லணும், கோர்ட்லேயும் நீ சொல்லணும், சொன்னீன்னா உனக்கு நான் பதினஞ்சு லட்ச ரூபா நான் வந்து பணம் கொடுக்குறேன், உன்னை உள்ளே வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிறது நல்லா தெரியும், அதுக்கு வந்து நான் வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட பேசி உன்னை கொஞ்சம் நல்லா இருக்க சொல்கிறேன், நான் நல்லா இருக்க வைக்கிறதுக்கு நான் சொல்கிறேன், இதெல்லாம் பண்ணணுன்னா நீ வந்துட்டு அர்ஜுனுக்கு இந்த கொலைக்கும் அர்ஜுனுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நீ சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு வந்துட்டு அதெல்லாம் முடியாது அப்படி இப்படிங்கிறாங்க. அப்புறமே வந்துட்டு ஆமாம் நாங்களே உள்ளே இருக்கோம், இந்த பணத்தை வச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, நீங்கள் இது மாதிரி அர்ஜுனும் இந்த இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கிற உண்மையை சொன்னீங்கன்னா உங்களுக்கு தண்டனை காலம் கொஞ்சம் குறையும், அதுக்கப்புறம் வெளியில் வந்ததுக்கப்புறம் இந்த பணத்தை வச்சு நீங்கள் செலவு பண்ணிக்கலாம், வெளியில் எடுக்கிறதுக்கு ஏதாவது உங்களால் எங் எங்களால் முடிஞ்சது எதுவுமே பண்ண முடியாது, நீங்கள் வந்துட்டு வெளியில் வந்தீங்கன்னா அந்த பணத்தை வச்சு செலவு பண்ணிக்கலாம், ஆனால் தேவையில்லாமல் அர்ஜுன் பிளான் போட்டு கொடுத்துருக்கான், ஆனால் நீங்கள் ரெண்டு பேர் தான் உள்ளே இருக்கீங்க, அர்ஜுன் கண்டிப்பாக உங்களை வெளியில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவன் ஜாலியாக வெளியில் சுற்றிக்கிட்டு இருக்கான், அதனால் அவனை நம்பி நீங்கள் வந்து உங்களுடைய தண்டனை காலத்தை அதிகமாக்கிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. உடனே வந்து நீ பணத்தை ஃபஸ்ட்டு அனுப்பு, நான் வந்து அதுக்கப்புறம் வந்து நான் அது மாதிரி சொல்கிறேன் அப்படின்னோடனே, நான் பணத்தை அனுப்புனாக்கா நீ சொல்லுவேன்னு என்ன இருக்கு, நான் கண்டிப்பாக சொல்லுவேன், நீ பணத்தை என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பு, நான் வந்து நான் சொல்கிறேன் இன்ஸ்பெக்டர்கிட்ட அப்படின்னு இவர் உடனே இருபது லட்ச ரூபா அனுப்புகிறாரு. தமிழை வந்து அவருடைய செல்லுலேருந்து அனுப்புகிறாரு. அனுப்புனோடனே அந்த பாரு அப்படின்னு காட்டுறாரு, பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி ஓகே நான் வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் போயிடுறாங்க. போன உடனே என்னன்னாக்கா இப்போ இந்த பக்கம் என்னென்னா நம்ம குடும்பமே உட்காந்துக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. கோதையம்மா அழுகுறாங்க, இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதெல்லாம் போக போகுது, இந்த ராகினிக்கு என்ன தான் எடுத்து சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்றா, அவ்வளோ சொத்தும் இப்போ கையை விட்டு போயிடுச்சுன்னா ராகினிக்கு கூட அங்கே பாதுகாப்பு கிடையாது, அவள் வாழ்க்கை கூட போயிடும், அதை புரிஞ்சிக்காமல் அவள் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கோதையம்மா புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம தமிழும் நமச்சியும் சொல்கிறாங்க, நீங்கள் அழுவாதீங்க, நாளைக்கு காலையில் அவன் இருந்தால் தானே அங்கே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு, அவனை வந்து அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்க அதுக்கட்டியும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்னாச்சு என்னென்னா, இதை மாதிரி கலிவரதம் கேஸில் வந்துட்டு நாங்கள் ஜெயிலுக்கு போக போகிறோம் அவன், அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாரு. இப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க. இந்த பக்கம் என்னென்னா காலையில் இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வாசலில் போய் நின்றுட்டு இருக்காங்க ராகினி, அவங்க அர்ஜுனு, அர்ஜுன் அம்மா, அக்கா எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போது வந்து பார்த்தாக்கா ராகினிட்ட வந்து சும்மா ஆக்ஷன் பண்ணுறாரு அர்ஜுன். இப்போ கூட நீ யோசிச்சு பாரு ராகினி, நீ யோசித்து முடிவெடு, உன்னோட சொத்தெல்லாம் உன் பேர்லேயே இருக்கட்டும், கண்டிப்பாக அது எங்களுக்கு வர வேணாம், நான் வந்து உன்னை வந்து சொத்துக்காகலாம் நான் வந்து இது பண்ணலை, நீ நல்லா யோசிச்சு பாருன்னு ஆக்ஷன் பண்ணுறாரு. உடனே வந்துட்டு இவங்க ராகினி சொல்கிறாங்க, அப்படிலாம் இல்லை அர்ஜுன், உங்கள் பேரில் இருக்கிறது தான் நியாயம், நான் தான் ஹாஸ்பிட்டல் நடத்திக்கிட்டு இருக்கேன்ல, எனக்கு வந்துட்டு கம்பெனியை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது, அதனால் அதெல்லாம் உங்கள் கையில் இருந்தால் தான் நீங்கள் கரெக்டாக அதை வந்து மெயின்டைன் பண்ணுவீங்க, அதனால் அது உங்கள் பேரில் நான் மாற்றுறது நான் முடிவு பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னாக்கா உள்ளே வந்துட்டு இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு அந்த கலிவரதையும் மதனையும். விசாரிக்கும் பொழுது உங்கள் இந்த கொலை மேகனா கொலை கேஸில் நீங்கள் மட்டும்தான் சம்மந்தப்பட்டிருக்கீங்கிறது போய் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த உண்மையை ஒத்துக்கிறீங்களா இல்லையா, ஒத்துக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்துட்டு வாக்குமூலம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரி நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறாரு, வீடியோ அப்படி ரெக்கார்ட் பண்ணுறாரு. அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, ஆமாம் அர்ஜுனும் பரமனும் தான் இதுக்கு வந்து ஐடியா போட்டு கொடுத்ததே அர்ஜுன் தான், கொலை பண்ணுறதுக்கு திட்டம் போட்டு கொடுத்ததே அர்ஜுன் தான், மேகனாவை வந்து போட்டு தள்ளுறதுக்கு பிளான் பண்ணது அர்ஜுன் தான். ஆனால் வந்துட்டு கடைசி நேரத்தில் பரமன் வந்து ரவுடிகளை கூப்பிட்டுட்டு அங்கே போ அர்ஜுனும் பரமனும் தான் மேகனாவை குத்துறதா பிளான் போட்டிருந்தாங்க. ஆனால் ஆளுங்களை அனுப்பி அர்ஜுன் வந்துட்டு பரமனை அனுப்பி விட்டார். ஆனால் மேகனா வந்து வீட்டிலேருந்து தப்பிச்சு ஓடினதுனால அந்த பிளான் மாறிடுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் கொலை பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் பிளான் போட்டு கொடுத்தது எல்லாமே அர்ஜுன் தான், ஆள் செட் பண்ணதும் அர்ஜுன் தான் அப்படின்னு சொல்லி கலிவரதனும் மதனும் சொல்கிறாங்க. அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க இன்ஸ்பெக்டர். உடனே அவர் வந்து இதை கோர்ட்லேயும் வந்து சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் இதை கோர்ட்டில் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் என்னன்னாக்கா இப்போ ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வாசலில் நின்றுட்டு இருக்கும்போது இந்த குடும்பமே அங்கே வருது, தமிழ் குடும்பமே குடும்பம் அங்கே வந்துட்டு ராகினியை வந்துட்டு பேசி பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ பண்ணாத, இது மாதிரி பண்ணாத, அவன் கெட்டவன் அப்படி இப்படின்னு இவங்க வழக்கமாக சொல்கிற கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. வழக்கமாக அவங்க எப்படி பேசுவாங்க, அது எங்கள் என் புருஷன் வந்து என் புருஷனை ஏமாற்றி வாங்கின சொத்து, அதனால் வந்து அது எங்களுக்கு தான் சேரணும், அது ராகினி கரெக்டான முடிவு எடுத்திருக்கா அப்படி இப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கதையை வேணால் ராகினி நம்புவா, நாங்கள்லாம் நம்ப மாட்டோம், எங்களுக்கு தெரியும் எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சொத்தை உருவாக்குனாங்கன்னு, இந்த கதையெல்லாம் நீங்கள் ராகினிகிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு. அவன் அர் இவர் சொல்கிறாரு தமிழ், ராகினி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, படித்து தானே இருக்க, உன்னை வந்து அவன் க லவ் பண்ணலை, அவன் இந்த சொத்தை அவன் அபகரிக்கணுங்கிறதுக்காக தான் அவன் உன்னை லவ் பண்ண மாதிரி நடித்து கல்யாணமே பண்ணிக்கிட்டான், அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, அதெல்லாம் கிடையாது, இது அர்ஜுனுக்கு சேர வேண்டியது. நான் அர்ஜுன் பேரில் கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே கொடுப்பேன், இன்றைக்கி கண்டிப்பாக ரிஜிஸ்ட்ரேஷன் இங்கே நடக்கும் அப்படின்னு ராகினி சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னன்னாக்கா ராகினி வந்து உள்ளே போயிட்டாங்க. கூப்பிட்றாங்க, அடுத்த ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு தான் வாங்கன்ட்டு ராகினி அவங்க அம்மா அக்கா எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. அர்ஜுன் அங்கேருந்து வந்து வெறுப்பேற்றுறாரு. என்ன தமிழ் சார் எப்படியாவது பிளான் போட்டு ராகினியை மாற்றலான்னு பார்த்தீங்க பார்த்தீங்களா, முடியவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ராகினி என்னை நம்பிக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக இந்த சொத்தெல்லாம் இன்றைக்கி என் பேரில் மாறதான் போகுது, அதை பார்த்துட்டு போங்க சந்தோஷமா அப்படின்ட்டு அவர் நக்கல் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அர்ஜுன். இங்கே என்னென்னா கோதையம்மா என்னடா இன்னமும் இன்ஸ்பெக்டரை காணோம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் வந்தால் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாருன்ட்டு. இன்ஸ்பெக்டர் இன்னும் வரல, அதோட தொடரும்னு போட்டிருக்காங்க. ஆனால் வந்துட்டு இந்த இதில் வந்துட்டு தமிழ் பண்ணது வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு ஒரு தப்பான விஷயமாக தான் தெரியுது. ஏன்னு கேட்டால் இவர் இவர் அக்கௌண்ட்லேருந்து பணம் அனுப்பியிருக்காரு கலிவரதனுக்கு. நாளைக்கே கோர்ட்டில் வந்து அவங்க மாற்றி சொல்ல மாட்டாங்கன்னு என்ன இருக்குது? அர்ஜுன் உள்ளே போயிட்டு கலிவரதனோட உள்ளே போவார். உள்ளே போனதுக்கப்புறம் அதை விட அதிகமாக ஐம்பது லட்சம் நான் பணம் கொடுக்குறேன், நீ வந்துட்டு தமிழ் தான் பணம் கொடுத்து என்ன அப்படி சொல்ல சொன்னான்னு நீ சொல்லு கோர்ட்லன்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதில் தமிழ் வந்து பணம் அனுப்பியிருக்கவே கூடாது. அதாவது இப்போ தமிழ் மேலே தப்பு வந்துடும்ல நாளைக்கு, நீ எதுக்கு போயிட்டு அது மாதிரி பணம் கொடுத்த? உனக்கு என்ன பணம் கொடுத்து நீ வந்து உன் சொந் உன் சொந்த பிரச்சனைக்காக வேண்டி நீ பணம் கொடுத்து அவன் மேலே தப்பு இருக்கிற மாதிரி காட்ட சொல்லியிருக்கேன்ட்டு நாளைக்கு கோர்ட்டில் அப்படி சொல்ல மாட்டாங்களா? கலிவரதன் பணத்துக்காக வேண்டி மாற்றி மாற்றி பேச மாட்டாரா? அவ்வளோ நல்லவங்களா அவங்க? தமிழை தேவையில்லாமல் பண்ணியிருக்காரு, பார்க்கலாம் அவர் பண்ணியிருக்கிறது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். அர்ஜுனு எப்படியாப்பட்ட ஆளையும் காசு கொடுத்து மயக்கிடுவார். உள்ளே போயிட்டு கலிவரதன் பக்கத்தில் இருக்கும்போது உனக்கு நான் ஒரு கோடி ரூபா கூட பணம் கொடுக்குறேன், நீ வந்துட்டு தமிழ் தான் இதெல்லாம் பண்ண சொல்லி எனக்கு சொன்னார், பணம் எனக்கு என் அக்கௌண்ட்டில் அனுப்பியிருக்காரு பாருங்கன்னு சொல்லி நீ கோர்ட்டில் சொல்லும்பார். பாருங்கள் அதுதான் நடக்குதா என்னான்னு பாருங்கள். இது தேவையில்லாத விஷயம். ராகினிக்கு வந்து அந்த சொத்து ஃபுல்லாக எழுதி கொடுத்ததுக்கப்புறமே தானாக புரிஞ்சிக்க போகிறாங்க. போகட்டும், நீ தான் தனியாக இங்கே ச தமிழ் தான் கம்பெனி வச்சு நடத்துகிறாரு, இனிமேல் அந்த சொத்து வேணாம் ராகினிக்கிட்ட இருக்கட்டும் தானே அவங்க நினைக்கிறாங்க. அந்த சொத்து ஃபுல்லாக ராகினிக்கே இருக்கட்டும், ஆனால் அர்ஜுனுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இருந்துட்டு போட்டும், ராகினி அவங்க விருப்பப்படி தானே அவங்க எழுதி கொடுக்குறாங்க, எழுதிட்டு ரோட்டில் நிற்கட்டுங்கிறேன். அப்போனாலும் அர்ஜுனை புரிஞ்சிக்குவாங்கல்ல அவங்க. அதுக்கப்புறம் அர்ஜுன் குடும்பம் எவ்வளோ ஏமாத்துக்கார குடும்பம்னு தெரிஞ்சுக்குவாங்கல்ல. போகட்டும், நீ ஏன் கவலைப்படுறாங்க அவங்க? எப்படியும் இப்போ அந்த சொத்தை வந்துட்டு கார்த்திக்கும் வேணாங்கிறாரு, தமிழும் வேணாங்கிறாரு, கோதையும் நடேசன் எல்லாருமே வேணாங்கிறாங்க, சரஸ்வதி வசு சொத்து வேணவே வேணாம், ராகினி நல்லா இருந்தால் போதும், ராகினி கையில் இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க. ராகினி வந்து எனக்கு வேணவே வேணாம், எல்லாமே அர்ஜுனுக்கிட்டே போகட்டும்னு நினைக்கிறாங்க. கொடுக்கட்டுங்கிறேன், எழுதி வைக்கட்டும். எழுதி வச்சதுக்கப்புறம் அப்போ தெரிஞ்சுக்குவாங்கல்ல உண்மையை. அதுக்கப்புறம் உட்காந்து கஷ்டப்படுவாங்கல்ல, அப்போ கேட்கணும் அவங்கள. அது வரைக்கும் கம்முன்னு விட்டு போயிடணும். சும்மா என்னென்னா எப்போ பார்த்தாலும் இந்த ராகினியை போய் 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 இந்த ராகினிகிட்ட கெஞ்சிக்கிட்டு நிற்கிறது. அந்த ராகினி எப்போ பார்த்தாலும் இது அர்ஜுன் அப்பாவுக்கு சேர வேண்டியது, அர்ஜுன் அப்பா அந்த வார்த்தை சொல்கிறதுக்கு அந்த பொண்ணுக்கு அசிங்கமாக இல்லை? அவங்க திரும்ப திரும்ப அவங்க வீட்டில் வந்து என் புருஷனை ஏமாற்றி வாங்கின சொத்து தானேன்னு கோதையம்மாவை பார்த்து அவங்க கேட்குறாங்க. அந்த வார்த்தைக்கு அசிங்கமான அர்த்தம் இல்லை?
ஒருத்தவங்களை ஏமாற்றி வாங்குறதுனா எப்படிங்க? ஒரு ஒரு புரு அவங்க புருஷனை வா ஏமாற்றி தானே நீ வாங்கினேன்னு கேட்குறாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு ஒரு பொண்ணு யோசித்து பார்க்காதா? அப்போ வந்து ஒருத்தவங்க கூட ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க தான் அதை மாதிரி இப்போ ஒரு ஒருத்தவங்களை ஏமாற்றி ஒரு சொத்தை மாற்றி எழுதுவாங்க. இல்லை அவங்க ஒரு தில்லுமுறை தில்லுமுள்ளு பண்ணுறவங்களா இருந்தால் தான் அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. நம்ம அப்பா அம்மாவை இவ்வளோ கேவலமாக அவங்க பேசுகிறாங்களே, இவங்க திரும்ப கேட்கணும் ராகினி, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க எங்கள் அப்பா அம்மாவை எங்கள் அப்பா அம்மா வந்து அவங்க என் புருஷன்ட்ட ஏமாற்றி தானே வாங்கினீங்கன்னு எப்படி சொல்கிறீங்க? எந்த விஷயத்தை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க ஏமாற்றி வாங்கினாங்கன்னு? விற்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. அது எங்கள் அம்மா அம்மா எங்கள் அப்பா அம்மா வாங்காட்டி போனாலும் யாரோ ஒருத்தவங்க வாங்கி தானே இருக்க போகிறாங்க. அந்த வார்த்தையை எதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? உங்களுக்கு சொத்து வேணால் எழுதி கொடுத்துட்டு போகிறேன், அந்த வார்த்தையை எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறதுக்கு ஒரு பொண்ணுக்கு வார்த்தை வரல. எப்போ பார்த்தாலும் நீ அவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு நிற்கிறேன்னா அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் யார் இந்த சொத்தை பற்றி பேசுகிறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க ராகினி. நடேசன் சொல்கிறாரு, அடித்து மூஞ்செல்லாம் உடச்சிருவேன், யாரை பார்த்து யாருன்னு கேட்குற? ஏன் உனக்கு பெற்ற அம்மா அப்பாவே கண்ணு தெரியலையா உனக்கு? நாளைக்கு ரோட்டில் நிற்கும் போது தான் தெரிய போகுது, சொத்தெல்லாம் எழுதி கொடுத்துட்டு ரோட்டில் நிற்கும் போது தான் உனக்கு தெரிய போகுதுன்னு. நான் ஒன்றும் அந்தளவுக்கு ஒன்றும் இப்போ ஒன்றும் தெரியாதவ கிடையாதுன்னு நமச்சி சொல்கிறாரு. சின்ன குழந்தைங்களுக்கு கூட எல்லாம் தெரியும், உனக்கு ஒன்றுமே தெரியல, அவன் பேசுகிறதெல்லாம் நம்பிக்கிட்டு இங்கே வந்து நிற்கிற அப்படிங்கிறாரு. ஒன்றுமே தெரியாமல் தான் அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க இன்னமும். சொத் எப்போ பார்த்தாலும் சொத்து சொத்து சொத்துன்னு தானே பேசுகிறாங்க. அதை பற்றி பே எனி டைமும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இதே ராகினி இடத்துல வேற ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா அவர் அந்த பொண்ணை தான் லவ் பண்ணியிருக்க போகிறாரு, ராகினியவ லவ் பண்ணியிருப்பார். ம் இப்போ ரா ராகினி அந்த வீட்டு பொண்ணு எப்படியாவது ராகினியை லவ் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே பூந்தரணுன்ட்டு தானே ராகினியை லவ் பண்ணார். அதே ராகினி இடத்துல வேறு யாராவது இருந்தாங்கன்னா அந்த பொண்ணை தானே லவ் பண்ணியிருப்பார். அதை கூடவா ஒரு சாதாரணமாக யோசிக்க முடியாது? ஆ ராகினிக்கு வந்து கொஞ்சம் கூட மூளை எப்படி தான் அவங்க எம்பிபிஎஸ் படித்து பாஸ் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரில. கொஞ்சம் கூட ஒரு யோசிக்கிற மூளையே இல்லையே அவங்களுக்கு. இப்போ இதோட இருக்குங்க. ராகினி வந்து பிடிச்சா புடிவாதத்தில் நிற்கிறாங்க, எழுதி கொடுத்தாலே ஆச்சு, எனக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது நான் அதை பார்த்துக்கிறேங்கிறாங்களா. அந்த ஆஸ்பத்திரி கூட உனக்கு யார் வாங்கி கொடுத்தது? அந்த ஆஸ்பத்திரி கூட தமிழ் தானே வாங்கி கொடுத்தாரு. அது கூட கொஞ்சம் நாள் இவ்வளோ நாள் இருந்திருக்கியே, ஒரு நாளாவது நீ படித்த படிப்பை மதிப்பு கொடுத்து அர்ஜுன் வந்து நீ படிச்சுட்டு சும்மா இருக்கியே, நீ வந்துட்டு ஒரு உனக்கு நான் சொந்தமாக ஒரு கிளினிக் வச்சு கொடுக்குறேன், நீ வந்துட்டு அதை வச்சு நீ அதை மெயின்டைன் பண்ணு, நீ அதை பாருன்னு ஒரு வாயில் வந்திருக்குமா? அவங்க நான் வேலைக்கு போகிறேன்னு சொன்ன உடனே நீ இன்னொரு இடத்துல போய் கை கட்டி வேலைக்கு போவேணாம் அப்படின்னு நினச்சவர். வெளியில் ராகினி வேலைக்கு போனாக்கா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிய வந்துடும், அவள் உஷாராயிடுவா, அவள் வீட்டுக்குள்ளேயே அடிமையாட்டம் இருந்தால் தான் அவள் ஏமாளி மாதிரி அவளை கடைசி வரைக்கும் ஏமாற்ற முடியும்னு சொன்னவர். அவர் தான் உண்மையான பாசம் வச்சுருக்கவரா? ஆ ராகினிக்கு வந்து உண்மை தெரிஞ்சால் கூட இப்போ என்ன, அந்த கொலை கேஸில் அவர் உள்ளே போனால் கூட நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, நீ பணம் கொடுத்து தான் அவங்க அப்படி சொன்னாங்க, என் புருஷன் மேலே எந்த தப்பும் கிடையாது, நீ வந்து அவங்க இருபது லட்ச ரூபா பணம் கொடுத்து அர்ஜுன் வந்து இந்த கொலையில் சம்மந்தப்பட்டு படுத்துங்கன்னு சொல்லி சொல்லியிருக்க, அதனால தான் அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணாங்க, என் புருஷன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது ஒன்று. அடுத்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அடுத்து இப்போ அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணதுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நம்ம கோதை அம்மா உட்காந்துட்டு அழுவாங்க பாருங்கள். ஐயோ பார்க்கவே கடுப்பு வரும். ஏன்னா வந்துட்டு பொண்ணு அங்கே சாப்பிடாம அழுதுட்டு இருக்கும். ராகி ராகினி வந்துட்டு அர்ஜுன் ஜெயிலுக்குள்ளே போயிட்டாக்கா பொண்ணு வந்து அங்கே சாப்பிடாம கொள்ளாமல் அவங்க அழுதுகிட்டு இருப்பாங்க. அதை பார்த்துட்டு கோதையம்மா இங்கே சோக கீதம் பாடும் உட்காந்துக்கிட்டு. அப்புறம் ராகினி கூட சேர்ந்துக்கிட்டு பெயிலில் எடுக்கிறேன்னு நிற்கும். இது எல்லாம் பண்ணுவாங்க கோதையம்மா. அவங்க கோதையம்மா எப்படியாப்பட்ட ஆளுன்னு நமக்கு தெரியாதா? ராகினி வந்து சந்தோஷமாக இருக்கணும், அது எந்த கெட்டவனோட குடும்பம் பண்ணாலும் பிரச்சனை கிடையாதுன்னு அவங்க நினைக்கிற ஆள். இதே சொத்துக்காக மேகனாவையே போட்டு தள்ள போனவன் நாளைக்கு ஓன் பொண்ணை கொல்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு யோசிக்க மாட்டாங்க. இப்போ பாருங்கள், அதுதான் நடக்கும். இப்போ அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணோடனே உடனே ராகினி அழுவ ஆரம்பிச்சிருவாங்க. உடனே வந்துட்டு கோதையம்மாவுக்கு இங்கே பசி இருக்காது, தூக்கம் இருக்காது, பொழுதா பொழுதுலைக்கும் உட்காந்து சாமிக்கிட்ட உட்காந்து அழுவுவாங்க. அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்கு தெரியாமல் அர்ஜுனை எப்படி வெயிலில் வெளியில் எடுக்கிறதுன்னு ராகினி கூட கூட்டணி சேர்ந்துருவாங்க. ஒவ்வொரு வாட்டியும் தப்பு பண்ணி உள்ளே போனவனையும் கோதையம்மா ஹெல்ப் பண்ணி வெளியில் எடுக்கிறாங்கன்னா அப்புறம் எதுக்கு உள்ளே அனுப்ப போகிற? என்னங்க இது? எங்கே சுற்றி எங்கே வந்தாலும் நீ இதை தான் பண்ண போகிறீங்க. இப்படியே தாங்க போயிட்டு இருக்கு இந்த கதை. சரி, இடியப்பம் சுற்று, இடியப்பத்தை புழிஞ்சா அதை எப்படி இருக்கும் சிக்கல், அதே போல் தான் இப்போ தமிழ் பணம் அனுப்புனது ஒரு வகையில் தப்பு. நாளைக்கு ஃப்ளைட்டை திருப்பி போடுவார் அர்ஜுன். இவர் பணம் அனுப்பி, தமிழ் சார் வந்து பணம் அனுப்பி என்னை வந்து இதில் ஜாயின் பண்ண சொன்னார், கோ சொத்து வந்துட்டு ராகினி எனக்கு எழுதி வைக்க போகிற கடைசி நிமிஷத்தில் இதை மாதிரி பிளான் போட்டுட்டாருன்னு அவர் சொல்லுவார். ரெண்டாவது, அர்ஜுன் ஜெயிலுக்கு போயிட்டால் கோதையம்மாவுக்கு தூக்கம் வராது. பொண்ணு அழுவுறதை பார்த்தோன்னே இங்கே அவங்க ரத்த கண்ணீர் அவங்களுக்கு வந்துடும். இதுதான். அடுத்து சரஸ்வதி உடனே வந்து டயலாக் பேசுவாங்க, ஐயோ ராகினி பாவம், ராகினி பாவம், ராகினி பாவம்னு. அடுத்து தமிழ் வந்து குடும்பமே அழுகுறாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு அவரே போயிட்டு அர்ஜுனை வெளியில் எடுப்பார். என்ன என்ன நம்மளை என்னங்க நினச்சிக்கிட்டாங்க? எனக்கு தான் ஒன்றுமே தெரியல, நம்மளை என்ன நினச்சிக்கிட்டாங்க? இந்த நாடகத்தை பார்க்குற நம்ம என்ன? இன்றைக்கி இதுதான் நடந்துச்சு. இன்னும் இன்ஸ்பெக்டரை எதிர்பார்க்குறாங்க அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்ட்டு. பார்க்கலாம் என்ன தான் நடக்குது. இன்ஸ்பெக்டர் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாரா இல்லை இன்ஸ்பெக்டர் வந்துட்டு தமிழை அரெஸ்ட் பண்ண போகிறாரா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த இந்த இன்றைக்கி வந்து நடந்த விஷயம் நான் சொல்லியிருக்கேன்ல, இதுதான் இந்த பாயிண்ட் தான். தமிழ் த பணம் அனுப்புனது கரெக்டாக தப்பான்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் பணம் அனுப்பி அந்த உண்மையாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களா சொல்லணும், அதை அவங்க மனசளவில் வந்து சொல்லணும் அர்ஜுன் மேலே. அப்போ தான் வந்து அது உண்மையாகும். இவங்க பணத்தை கொடுத்து சொல்ல வச்சாக்கா அது நாளைக்கு வந்துட்டு இவங்களா பணம் கொடுத்து சொல்ல வச்சாங்கன்னு தானே வரும். நீங்கள் அது கரெக்டாக தப்பான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் பண்ணது இந்த இடத்துல வந்து எனக்கு சரியாக படலை, அது பார்க்கலாம் எப்படி ஆக போகுதுங்கிறது தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.